Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பைப்பிங் ப்ளவுஸ் தாங்க ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் நெக்கில், ஸ்லீவில், இடுப்பில் எல்லா இடத்துலையுமே பைப்பிங் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த சேரீ பார்த்திங்கன்னா நம்ம விருதாச்சலத்தில் சபரி ஸ்டோரில் எடுத்திருக்காங்க. சேரீ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிங்க் வித் க்ரீன். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நேராக பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ என்னோடய சிஸ்டருக்காக தாங்க முக்கியமாக. ஏன்னா அவங்களுக்கு பைப்பிங் பண்ணும்போது ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. நெக்கு வந்து நம்ம போட்ட பிறகு திருப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்து அந்த மாதிரி இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேரீயில் வந்து பைப்பிங் பண்ணுறதுக்காக ஒரு ஆறு பத்து இன்ச்சு சைஸில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா குட்டியாக ஒரு டிசைன் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதனால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குண்டாக இருக்கிற போல் இருந்தாக்கா நம்ம வந்து க கட் பண்ணி எடுக்க முடியாது. ஸ்லிம்மாக இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அவங்க என்ன கேட்குறாங்களோ அது பண்ணி கொடுத்துர்லாம். நான் இப்போ வந்து நான் ஸ்லீவ் எடுத்திருக்கேன். ஸ்லீவை வந்து ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்லீவ் வந்து ஏற்கனவே இது பிரிண்ட் அவுட்டில் அவங்க வந்து மடித்து அயன் பண்ணி பண்ணுறதுனால சுருக்கம் சுருக்கமாக வருது. எப்போவுமே நீங்கள் பாருங்கள், பட்டு சேரீயில் வந்து நம்ம எடுக்கும்போ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சேரீயில் ஒரு பக்கம் பார்டரில் சுருங்கி தான் இருக்கும். அதை நம்ம வந்து அயன் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். அதனால் ரஃப்பாக கட் பண்ணிக்கிட்டேன். இடுப்பில் இருந்த பார்டரை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து லைனிங்கும் மெயின் கிளாத்தும் ஒன்றாவே மடித்து போட்டிருக்கேன். சில டைம் நான் அயன் பண்ணிக்குவேன், சில டைம் வந்து நான் அப்படியே ஸ்டிச் மார்க் பண்ணிக்குவேன். இப்போ வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு நம்ம ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து அஞ்சரை தாங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே அளவு ப்ளவுஸை கவனிச்சிக்கங்க. நான் நான் இந்த அளவு ப்ளவுஸு நானே ஸ்டிச் பண்ணேன். அப்படி இருந்து என் நானே கவனிக்கலைங்க. ஃபஸ்ட்டு இது கிராஸ் கட்டிங்கு. கிராஸ் கட்டிங்க்கு நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு ஒரு பேக் பார்ட்டு எடுத்துகிட்டு தான் அப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டு எடுக்கணும். நான் அது தெரியாமல் மார்க்கே போட்டுட்டு திரும்ப பார்க்கும்போது எனக்கு வந்து கிராஸ் கட்டிங்காக இருக்குன்னு திரும்ப அப்புறம் வந்து பேக் பார்ட்டுக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்கு வந்து ரெண்டே கால் இன்ச்சுங்க. ரெண்டே கால் இன்ச்சு நம்ம பொதுவாகவே மெலிசாக இருக்கிறவங்களுக்கு, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு எடுக்க நெக்கிலே மூணு வித அளவுகள் இருக்குங்க. ரெண்டே கால், ரெண்டரை, மூணு இன்ச்சு இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்மளுக்கு அவங்களுக்கு எவ்வளோ அகலம் தேவையோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் தான். அதுக்காக நம்ம வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ணிட்டேன் தானே. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் குண்டூசி வந்து மடித்து போட்டுக்கிட்டேன். யூக்பட்டி அளவுக்கு நம்ம குண்டூசி போட்டுக்கிட்டோன்னா எந்த பக்கம் கிராஸில் வருதோ அந்த பக்கம் வந்து கிராஸை நம்ம எடுத்துக்கலாம். ரஃப்பாக இப்போ மார்க் பண்ணுறேன் பாருங்கள்.
ரஃபாக ஒரு டைம் நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா திரும்ப அளவு ஜாக்கெட்டை வச்சு நம்ம அளவு எடுத்துக்கலாம். இப்போ அளவு ஜாக்கெட்டு பாருங்கள், இந்த ப்ளவுஸு நானே தைச்சது தான். இதில் வந்து த்ரெட் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த இப்போ கொடுத்துருக்கிற ப்ளவுஸில் வந்து இப்போ நான் எடுக்கிற அளவு பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து முப்பத்தி ரெண்டு சைஸு ப்ளவுஸு.
நார்மல் பைப்பிங்கே.
இது இதுக்கு வந்து ம நம்ம வந்து நார்மலாக ரெண்டே கால் ரெண்டு இன்ச்சு வச்சா கூட போதும். இருந்தாலும் நெக்கு வந்து ப்ராடாக நல்லா அழகாக வேணும், ரவுண்டாக இருக்கணும், ஏ இந்த கழுத்து லூஸ் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதே மாதிரி நானும் ரெண்டே காலே எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இது கப் சைஸும் மார்க் பண்ணுறேன். கப் சைஸ் கூட டீப்பாக அவங்க கேட்டிருந்தாங்க. நீங்கள் டீப்பாக ரொம்பவுமே ஷார்ப்பாக கேட்டாங்கனாக்கா மூன்றரை இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இறக்கம் வந்து ஷோல்டர்லேருந்து இறக்கம் வந்து ஒம்போதரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் இந்த ப்ளவுஸில் அந்த மாதிரி தான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ப்ளவுஸுக்கு ஹைலைட்டு நெக் லூஸ் வரக்கூடாது. அது மாதிரி நெக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கணும், ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்கணும், கப் சைஸும் கரெக்டாக இருக்கணும். கப் சைஸும் அவங்க கேட்ட மாதிரி நம்ம ஃபினிஷிங்காக பண்ணி கொடுத்துட்டோன்னா நம்மளை விட்டு அவங்க எந்த காரணத்துக்கு கொண்டும் போகவே மாட்டாங்க கஸ்டமரு. என்னால் முடியாது, உடம்பு சரியில்லை அப்படின்னு நம்ம சொன்னால் கூட நம்மளை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம மேலே நம்பிக்கையாக வச்சு வந்துடுவாங்க. இப்போ வந்து நம்ம மெயின் டாப்பிக்கே பைப்பிங் தான் பண்ண போகிறோம். சேரீ பீஸை எடுத்து நான் வந்து ரெண்டு பக்கம் பார்டரை ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு சென்டரில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து அயன் பண்ணுறதா இருந்தால் அயன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கூட படிமானமாக ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வந்து மெயினாக என்ன கவனிக்க வேண்டியதுன்னா கிராஸ் எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். பாருங்கள், நான் இழுத்து பிடிக்கிறது ரொம்ப நல்ல கிராஸு. இப்போ அது மேலேயே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணும்போது கரெக்டாக அந்த ஸ்கேல் அளவே பண்ணிக்கோங்க. அந்த அகலமே போதும் பைப்பிங் பண்ணுறதுக்கு. எக்ஸ்ட்ரா பண்ணோம்னா கண்டிப்பாக லூஸ் கண்டிப்பாக வரும். லூஸ் வந்துச்சுனாக்க க நெக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்காது. நெக்கு வந்து நம்ம போடும் கஸ்டமர் போடும்போது நெக்கு பெரட்டிக்கும், இந்த உள்ளே இருக்கிற தையல் வந்து வெளியில் தெரியும். அப்போ வந்து நெக் கஸ்டமரே நமக்கு சொல்லுவாங்க, இது என்ன இது திருப்பி திருப்பிட்டு போகுது நெக்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதை முக்கியமாக நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஒரே ஈவனாக மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கட்டிங்கை வந்து நம்ம ஈவனாக கட் பண்ணிட்டாலே பைப்பிங் வந்து சூப்பராகவே வந்துடும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி. அதே மாதிரி ஸ்டிச்சிங்கும் சரி ஒரே ஈவனாக தான் இருக்கணும். இதில் போடுற மார்க்கிங் சரியாக உங்களுக்கு தெரியல போல்ருக்கு. இதே கலர் என்கிட்ட சாக் பீஸ் இருந்ததுனால தான் இதே கலராக போடுறதுனால சரியாக உங்களுக்கு கிளியராக தெரியல. ஆனால் நான் போடும்போது எனக்கு கரெக்டாக தெரியுது.
பாருங்கள், நான் இப்போ அந்த கோட்டு மேலே தான் கட் பண்ணுறேன். வேறு எக்ஸ்ட்ரா கட் பண்ணவே கூடாது. கட் பண்ணோம்னா நம்மளுக்கு நெக்கில் லூஸ் வந்துடும். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது, உங்களுக்கும் ஒரு நல்ல வீடியோ கொடுக்க முடியும். நான் ஒரு சிங்கிள் மதர், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணதாக இருக்கட்டும். பேசிக்கிட்டே நம்ம வந்து பைப்பிங் பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து பைப்பிங் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால், பிகினர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு தான் சொல்கிறேன். வி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு பாருங்கள், நான் வந்து ப்ளஸ் குறி மாதிரி வைக்கிறோம் பாருங்கள். ப்ளஸில் எப் எப்படி ஸ்டிச் போடுவோமோ அதே மாதிரி தான் எப்பவுமே வி ஷேப்பில் கட் பண்ணி ஜாயிண்ட் பண்ணுங்கள். அப்படி ஜாயின் பண்ணால் தான் நம்ம வந்து உருட்டும் போது ஈவனாக உருட்ட முடியும். எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து முடிஞ்சாக்கா அயன் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். தையல் பார்த்தீங்கன்னா கைடு அளவு மட்டுமே போடுங்க. கிராஸ் பீஸு என் கையை பாருங்கள், கிராஸ் பீஸை லைட்டாக இழுத்து பிடிங்க. இழுத்து பிடிச்சி ஸ்டிச் போடுங்க. ரெண்டாவது ஸ்லீவை நான் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்லீவ்லேயும் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டிச் போட்ட இடத்துல நான் எப்படி அந்த ஸ்டிச் போட்டதை கவர் பண்ணுறேன் பாருங்கள். கவர் பண்ணி ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரணும். ஏன்னா அது நம்ம மடிக்கும்போது அந்த பிசுறு தெரிஞ்சதுனாக்க பைப்பிங்கில் வந்து டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ அதே மாதிரி ரெண்டாவது ஸ்லீவும் ஸ்டிச் போடுறேன் பாருங்கள். நம்ம உருட்டுறதுக்கு விட்டுட்டு தான் ஸ்டிச் போடணும். இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்து எல்லா பிசுறையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப் இப்போ பாருங்கள், கால் இன்ச்சு நம்ம உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்னதாக உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டு மெதுவாகவே ஸ்டிச்சை வந்து மெதுவாக போடுங்க. அந்த பைப்பிங் மேலே ஏறாமல் மெதுவாக போட்டுட்டு வாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கீழேயும் அடியிலையும் பார்த்து பார்த்து அடியில் அந்த பிசுரெல்லாம் கவர் பண்ணி நம்ம உருட்டிக்கிட்டே வரணும். முக்கியமாக ஃபஸ்ட்டு வந்து அடியில் பார்க்கணும், அதுக்கப்புறம் மேலே பார்க்கணும். இந்த ரெண்டு பாயிண்ட் தாங்க நம்ம வந்து பைப்பிங் தைக்கும்போது மெயினாக கவனிக்க வேண்டியது. எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது அடுத்த ஸ்லீவ் எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவில் அதே மெத்தடில் தான் நீங்கள் பாருங்கள். நான் எதுவுமே பண்ணலை, அப்படியே உருட்டுறேன்.
அதுக்கப்புறம் கீழே பார்க்குறேன். கீழே வந்து அந்த பிசுரை வந்து கவர் பண்ணுறேன். அவருங்க அந்த கவர் பார்த்து பார்த்து அந்த பிசுறு இல்லாமல் கவர் பண்ணிக்கிட்டோன்னா பைப்பிங் முன்னாடியுமே சூப்பராக இருக்கும், பின்னாடியுமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நம்ம வந்து கவனித்து செய்ய வேண்டியதே மேலே கீழே பார்த்து ஸ்டிச் போட வேண்டியதான். அதுவுமே இந்த பைப்பிங்கில் ஏறாமல் ஸ்டிச் போடுங்க, அதுதான் மெயினாக. ஃப்ரண்ட்டு பேக் பார்ட்டு எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். நம்ம பார்ட்ரு கட் பண்ண கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பார்ட்ரையும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி நெக்கில் கொடுத்துருக்குறேன். இப்போ அதுலேயும் சேர்த்து தான் நம்ம பைப்பிங் வைக்க போகிறோம். பைப்பிங் பீஸை வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து இப்போ நெக்கில் வந்து பைப்பிங் வைக்கிற பாருங்கள். லைட்டாக மட்டும் இழுத்து பிடிக்கணும். லைட்டாக இழுத்து பிடிச்சி ரவுண்ட் ஷேப்பில் வளைக்கணும். என் கையை பாருங்கள், நான் எந்த மாதிரி லைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் லூஸு கொஞ்சம் லைட்டாக லூஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த ரவுண்டிங்கில் வந்து பா நம்ம ஸ்டிச் போடும்போது அந்த ரவுண்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி ஸ்டிச் போடணும். நம்ம கொஞ்சம் ஏற்ற தாழ்வு போட்டுட்டோன்னா பைப்பிங் பண்ணும்போது சின்னது பெருசாக ஆகிடும். அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அதனால் நீங்கள் ஸ்டிச் போடும்போது பார்த்திங்கன்னா கைடு அளவுனா கைடு அளவு அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து அப்படியே அழகாக ரவுண்டாக வளைக்கணும் ஸ்டிச் போட்டு. பாருங்கள், இப்போது ஸ்டிச் போட்டு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நம்ம ஈவனாக வந்திருக்கா என்ன பார்த்துக்கலாம். கையால் ஒரு முறை தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு பாருங்கள், ஈவனாக வரலன்னா மறுபடியும் ஒரு முறை ஸ்டிச் போட்டுக்கலாம்.
தேய்ச்சி விட்டுட்டு அந்த பிசுறு கவர் பண்ணி.
ஏன்னா கரெக்டாக பிகினஸாக இருக்கிறவங்க வந்து கரெக்டாக போட முடியாது. நானும் திருப்பி போடுறேன் பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கு காமிக்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு மறுபடியும் ஒரு ஸ்டிச் போடலான்ற ஒரு ஆப்ஷன் கூட இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் திருப்பி வந்து லை லைனிங் பக்கம் வந்து போடுறேன் நான் ஸ்டிச்சு. அதேமாரியே போட்டு எடுத்துக்கோங்க. உங்களால் ஈவனாக போட முடியல முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த கிளாத்து பாருங்கள், ரொம்ப நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பிரியுது. பிகினஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி கிளாத்தில் நீங்கள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணக்கூடாது. காட்டன் கிளாத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணி ஸ்டிச் போடுறேன் பாருங்கள். ஈவனாகவே ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோன்னா நம்ம கவர் பண்ணும்போது கஷ்டமே இருக்காது. பாருங்கள், அதுவாக வந்து கவர் ஆகிற மாதிரி துணி வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். பைப்பிங் பண்ணுறது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் பழகுனவங்களுக்கு வந்து இது ஈஸி தான். நீங்கள் இதுக்காக ஒரு முறை வரலன்னு சொல்லிவிட்டு சோர்வடைஞ்சிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டாக்க வந்துடும். இப்போ பாருங்கள், நான் வந்து அடித்து திருப்பிட்டேன்.
கவர் பண்ணிட்டேன். இப்போ இந்த வந்து பைப்பிங் பண்ணி பண்ணுறதுக்காக நம்ம உருட்டணும்.
நம்ம தச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி விளிம்பு இருக்கும். அந்த விளிம்பு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருங்க.
உருட்டுறதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா அதிகமாக நம்ம ஸ்டிச் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா பீசஸ் இருந்துச்சுனாக்கா அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
மடிக்கும் போதும் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். இப்போ பைப்பிங் பண்ணிக்கலாம். அதே பேஸ் இருக்கிறதுனால இப்போ ஒரு மடிப்பு மடிச்சிடலாம்.
கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பைப்பிங் பண்ண உருட்டுறேன்.
இதை இல்லை நமக்கு எந்த அளவுக்கு தடிமனா வேணுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப தடிமனாக கேட்டிருந்தாங்கன்னா தடிமனாக உருட்டிக்கோங்க. இல்லை மீடியம்ஸாக கேட்டிருந்தாங்கன்னா மீடியமாக உருட்டிக்கோங்க. எப் எந்த ப்ளவுஸ்க்காக இருந்தாலும் நார்மலாக நம்ம வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து பெருசும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் நார்மல் சைஸில் தான் நான் உருட்டி எடுக்கிறேன். ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் கைடில் தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் நான் எப்போவுமே சரி டபுள் கைடில் தான் ஸ்டிச் பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்ம ஸ்டிச் போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனித்து போட்டோம்னாக்கா அந்த ப்ராப்ளம் வராது. பாருங்கள், நான் போடும்போதே அடியிலையும் கவனிக்கிறேன், மேலேயும் கவனிக்கிறேன். அது மாதிரி எல்லாருமே அடியிலையும் கவனிக்கணும், மேலேயும் கவனிக்கணும். எல்லாமே கவனம்தாங்க. கவனக்குறைவாக நம்ம எது செய்ய போனாலும் தப்பாக போயிடும். நம்ம வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனாக அதிலே தான் நம்மளுக்கு இருந்தாக்க கண்டிப்பாக எதுவுமே நம்மளால் முடியாதது கிடையாதுங்க. கண்டிப்பாக முடியும். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்டிச் போட்டு எடுத்துட்டேன். இப்போது இப்போ பாருங்கள், அந்த ரவுண்ட் ஷேப் கூட எவ்வளோ சூப்பராக நீட்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பேக்கில் இருந்த பார்டரை கட் பண்ணி அதில் வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு நான் அகலம் கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பைப்பிங் வச்சு தான் நெக்கில் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அந்த அந்த கிளிப்பு என்னால் எடுக்க முடியல. பேக்லேயும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கவராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபினிஷிங் வந்து ரெண்டு பக்கமே தான் நம்ம கொடுத்தாகணும். அதனால் கவனித்து ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. எவ்வளோ நீட்டாக லுக்காக வந்திருக்கு பாருங்கள் பைப்பிங்கு சூப்பராக. ஸ்லீவில் கூட அதே மாதிரி இடுப்புலேயும் நான் போட்டிருக்கேன். இடுப்புலேயும் பைப்பிங் தான் பண்ணியிருந்தேன் சூப்பராக. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக பிகினர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் சொல்லியிருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.